கோவை விமான நிலையத்தில் நடைபெற்ற மாநகராட்சி சுகாதார குழு மற்றும் சுற்றுச்சூழல் ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் கோழிக்கழிவுகள் கொட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன் மற்றும் விமான நிலைய இயக்குநர் முகமது ஆரிஃப் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநகராட்சி நகர்நல அலுவலர் பூபதி வரவேற்புரை நிகழ்த்தினார். கூட்டத்தில் விமான நிலையத்தை சுற்றி சுகாதாரமாக வைத்துக் கொள்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. பூங்கா நகர் முதல் எஸ் ஐ எஸ் சாலை வரையிலான பகுதியில் உள்ள கறிக்கடைகளில் இருந்து கோழி கழிவுகள் கொட்டப்படுவது குறித்து கவலை தெரிவிக்கப்பட்டது. இந்த கழிவுகளை உண்பதற்காக பருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு வகை பறவைகள் அப்பகுதிக்கு வந்து தங்குகின்றன. இதன் காரணமாக விமான நிலையத்திற்குள் பறவைகள் அதிக அளவில் வந்து செல்கின்றன. பறவைகளால் விமான போக்குவரத்தில் பாதுகாப்பு பிரச்சினைகள் மற்றும் விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானங்கள் புறப்படும் மற்றும் தரையிறங்கும் நேரங்களில் பறவைகள் மோதுவது கடுமையான விபத்துகளுக்கு வழிவகுக்கும் என்று அதிகாரிகள் கவலை தெரிவித்தனர். இதனை தடுக்கும் வகையில் விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் கோழி கழிவுகள் கொட்டுவதற்கு முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி சார்பில் விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் வாரத்திற்கு இருமுறை கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வதற்கான தீர்மானமும் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் பயணிகள் மற்றும் விமான நிலைய பணியாளர்களின் சுகாதாரம் பாதுகாக்கப்படுகிறது. விமான நிலையத்தை சுற்றி சுகாதார கேடு ஏற்படாத வகையில் துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். இவர்களின் அர்ப்பணிப்பு மிக்க பணிக்காக துப்புரவு தொழிலாளர்களுக்கு கூட்டத்தில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.